கோயிலில் பலாப்பழம் மரத்தில் பலாப்பழம் பாருங்க, எத்த சூடு தொங்குது. பலாக்காய் வேணுமா உங்களுக்கு? வேணும்னா சொல்லுங்கள், பிச்சுட்டு வந்து தரோம். இங்கே பாருங்கள், நிறையா தொங்குது. சின்ன சின்ன குட்டி குட்டி காயாக இருக்குது, அழகாக இருக்குது.
அழகாக இருக்குது.
ஆ போய் பாருண்ணா மணியண்ணா, போய் பாருண்ணா, பலாக்காய் மேலே ஏறுறியாண்ணா?
இல்லை இல்லை, மேலெல்லாம் ஏற முடியாது. அழகாக இருக்குது பாருங்க, அப்படியே அழகாக இருக்குது. குட்டி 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 குட்டியாக குட்டியாக சின்ன சின்னதாக அழகாக இருக்குது பாருங்க.
காய் பாருங்க, அப்படியே குட்டி குட்டியாக பலாக்காய் இருக்குது. இதா
பாருங்க எல்லாம் இந்த இடத்துல அந்த லெவல் நல்லா சூப்பராக இருக்கும்.
மணி அண்ணா வந்து வெளாக்காய் பிச்சுட்டு போகலான்னு பிளான் போட்டா அப்படி. அதான் பூசாரிகிட்ட சொல்லிவிடலாம், கோயில் பூசாரிகிட்ட, அண்ணா இங்கே பாருண்ணா பெலாக்காய் பிக்கிறாங்க அப்படின்ட்டு. மணி அண்ணா பாரு ஜம்ப் பண்ணுறா அப்படி ஏறலான்ட்டு. மணி அண்ணெல்லாம் ஏற மாட்டாங்க,
மேலே ஏற பார்த்தா அழகை ரசிக்கிறேன், அவ்வளோதான்.
அழகாக ரசிக்கிறாங்களா பெலாக்காயை.
அழகாக குஞ்சா இருந்தால் அழகாக இருக்குது, நல்லா இருக்குது.
சரி சரி.
சின்ன சின்னதாக இருக்குது இந்த இடத்துல உங்களுக்கு இருக்குது.
ஆ ஆமாம், சின்ன சின்னதாக தானே இருக்குது பாருதா.
நெவுளும் நல்லா சூப்பராக இருக்குது பாரு.
ஆ நிலா நிலலாம் இருக்குது, ஆனால் குட்டி குட்டி காயாக இருக்குது. இதெல்லாம் பெருசாகிறதுக்கு இன்னும் எப்படி ரெண்டு மூணு மாதம் ஆயிர மாட்டேங்குது, நாளாக ஆக மாட்டேங்குது.
குட்டி குட்டி காய். அதெல்லாம் நான் இன்னும் நாளாகும் இதெல்லாம் நாளாகும் இதெல்லாம்.
ம் சரி.